ஒரு தளபதியை மட்டுமே நம்பி இருந்திருக்கிறது ஒரு பாளையம். அந்த பாளையத்தின் தளபதிதான் அத்தனை போர்களிலும் வெற்றி பெற்று மண்ணையும் மன்னனையும் காத்து நின்றிருக்கிறார். என்று தளபதி இறந்தாரோ அன்றே தன் நாட்டை இழந்தார் மன்னர். அந்த அளவிற்கு ஒரு நாட்டின் நம்பிக்கை முழுவதும் ஒரே ஒரு ஒற்றை தளபதியின் வீரத்தை மட்டுமே நம்பி இருந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை இறுதி வரை, தான் இறக்கும் வரை காத்து நின்ற மாவீரன். நன்றிக்கும் விசுவாசத்துக்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்றவர். எத்தனையோ வரலாறுகளை படித்திருப்போம். ஆனால் வெள்ளையத்தேவன் பற்றிய வரலாற்றை அறிய வேண்டும். யார் இந்த வெள்ளையத்தேவன்? வீரத்துக்கு பெயர் போன கட்டபொம்மனின் வீர தளபதி, வெள்ளையர்கள் கண்ணில் விரல் விட்டு ஆட்டிய வீர திருமகன் வெள்ளையத்தேவன் என்ற பகதூர் வெள்ளையின் வரலாறை காணலாம். இப்போது இருக்கிற ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி சமஸ்தானத்துக்கு உட்பட்டது. அந்த மாவட்டத்தில் உள்ள சாயல்குடி என்ற கிராமம். இந்த கிராமத்தின் தலைவர் மங்களத்தேவர். சிற்றரசர்களுக்கு உரிய அத்தனை சிறப்புகளையும் வீரத்தையும் கொண்டவர். இவருடைய மகன்தான் வெள்ளையத்தேவன். வெள்ளையத்தேவன் பிறப்பிலேயே சிறந்த வீரம் கொண்டவர். இளம் வயது முதல் வேல் சண்டையில் அதிக ஈடுபாடு கொண்டவர். அவர் போருக்கு செல்லும்போது சேவல் போர் நடத்துவார். அதில் சேவல் வெற்றி பெற்றால் போரில் வெள்ளையத்தேவனை யாராலும் வெல்ல முடியாது என்பது நம்பிக்கை. ஒரு நாள் எந்த போரிலும் தோற்காத அவரது சேவல் அன்று நடந்த சண்டையில் தோற்றதால் வெள்ளையருக்கு எதிராக நடக்க இருந்த போருக்கு போக விடாமல் அவர் மனைவி வெள்ளையம்மாள் தடுத்ததாக வரலாறு கூறுகிறது. ஆனால் வெள்ளையத்தேவன் எதையும் பொருட்படுத்தாது போர்க்களத்தை அடைந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி திருச்செந்தூரில் நடந்த ஆவணி மாத திருவிழாவிற்கு கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் சென்ற சமயத்தில் ஒற்றர்கள் மூலம் இதை அறிந்த கர்னல் பானர்மேன் என்ற ஆங்கிலேய தளபதி சாமர்த்தியமாக பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்டார். பீரங்கிகள், துப்பாக்கி படைகள், குதிரை படைகள் என்று ஆயிரக்கணக்கில் கொண்டு வந்து குவித்திருக்கின்றார்கள். ஆனால் பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்ததோ மரபு ரீதியான ஆயுதம் தாங்கிய ஆயிரம் வீரர்கள் மட்டுமே. அந்த சூழ்நிலையிலும் அஞ்சவில்லை நம் தமிழ் சிங்கங்கள். காரணம், அதற்கு தலைமை தாங்கியது தலைமை தளபதி வெள்ளையத்தேவன். ஆங்கிலேயர் படையை அவன் தாக்கியதைக் கண்டு அவர்கள் பயந்து பின்வாங்கினார்கள். ஆனால் அவர்களது பீரங்கி குண்டுகளிலுமிருந்து கோட்டையை காக்க வெள்ளையத்தேவன் பட்ட பாட்டை எழுத்தில் சொல்ல முடியாது. நூற்றுக்கணக்கான துப்பாக்கி வீரர்கள் அவன் மார்பை குறிவைத்து தாக்கினார்கள். ஆனால் அப்பொழுதும் அயராமல் தொடர்ந்து எதிரிகளை அவர் வாளுக்கு இரையாக்கிக் கொண்டே இருந்தார்.
இந்த செய்தி கேள்விப்பட்டு கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் திருச்செந்தூரிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி விரைந்து வந்தனர். அப்போது அவர்கள் கண்ட அந்த காட்சி அவர்கள் நெஞ்சை பதபதைத்தது. அதுவரை மார்பிலே குண்டுகளை தாங்கி குத்தப்பட்ட வேலுடன் இருந்த வெள்ளையத்தேவன் காற்றாற்று வெள்ளம் போல் வலியும் தன் குருதியையும் பொருட்படுத்தாது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பத்திரமாக கட்டபொம்மனிடம் ஒப்படைத்தான். உணர்ச்சியின் உச்சத்தில் பொங்கிய கட்டபொம்மன் சொல்ல வார்த்தைகளின்றி இரத்த கண்ணீரில் வெள்ளையத்தேவனை ஆற தழுவிக்கொண்டு அவரின் வீரத்தை புகழ்ந்தான். இழந்த உயிர்களோ கணக்கில்லை, இருமிச்சாவதில் சிறப்பில்லை, இன்னும் என்னடா விளையாட்டு, எதிரி நரம்பிலே கொடியேற்று, வீரத்தை குண்டுகள் துளைக்காது, வீரனை சரித்திரம் புதைக்காது, நாட்டை நினைக்கும் நெஞ்சங்கள் வாடகை மூச்சில் வாழாது என்று கூறி சிறிது சிறிதாக பிரியும் வெள்ளையத்தேவனின் உயிரை காப்பாற்ற தன் கைகளாலேயே அவனை ஏந்தி வைத்தியரிடம் அழைத்து சென்று பல போராட்டங்களுக்கு பின் வெள்ளையத்தேவனை காப்பாற்றினார் வீரபாண்டிய கட்டபொம்மன். வெள்ளையத்தேவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கட்டபொம்மன் தன் இறுதி வாழ்நாள் வரை வெள்ளையத்தேவனை ஆருயிர் நண்பனாக ஏற்று நட்பிற்கு இலக்கணமாய் திகழ்ந்தார். இவர்களது அசைக்க முடியாத நட்பின் கூட்டணியால் வெள்ளையர்களின் பல சதிகள் முடக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டு அவர்கள் பாஞ்சாலங்குறிச்சியை விட்டு விரட்டப்பட்டனர். பல போர்களில் தொடர்ந்து வெள்ளைக்காரர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். வெள்ளையத்தேவனை போன்றே அவர் குதிரையும் அவரைப் போலவே வீரம் பொருந்தியதாக இருந்தது என்று வரலாறில் எழுதப்பட்டுள்ளது. தேசிங்கு ராஜனின் பஞ்சகல்யாணி குதிரை போன்றதுதான் வெள்ளையத்தேவனின் குதிரையும். ஒட்டப்புடாரம் வழிதனிலே ஓடி வருதாம் பேய குதிரை என அந்த குதிரையின் வீரத்தை பேசாதவர்களே இல்லை. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி அன்று வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேய கலெக்டர் ஜாக்சன் துரை சந்தித்த போது கட்டபொம்மனை சிறைப்பிடிக்க முயன்றார். ஆங்கிலேயர்களை தாக்கி கோட்டையிலிருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் தப்பி சென்ற நிகழ்ச்சியில் வெள்ளையத்தேவனும் கூட இருந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மனை தப்பிக்க காரணமாக இருந்தவர் வெள்ளையத்தேவன் ஆவார். கட்டபொம்மனிடம் முக்கிய தளபதியாக இருக்கும் வெள்ளையத்தேவன் பல திட்டங்களை தீட்டி அவரை தப்பிக்க விடுகிறார் என்ற செய்தி ஆங்கிலேயர்களிடம் போய் சேர்கிறது. ஆகவே ஆங்கிலேயர்கள் வெள்ளையத்தேவன் மீது கண் வைக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மேஜர் பானர்மேன் என்ற கேப்டன் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டு தாக்கினார். இந்த போரில் முக்கிய தளபதியாக வெள்ளையத்தேவன் பங்கேற்றார். தெற்கு வாசலை தகர்த்து உள்ளே நுழைய முயன்ற படைத்தலைவன் காலின்ஸை வெள்ளையத்தேவன் தன் ஈட்டியால் குத்தி கொன்றார். சற்றும் எதிர்பார்க்காத வெள்ளைக்கார படை அன்று பெரிய தடுமாற்றத்தை எதிர்பார்த்தது. தளபதி இறந்ததால் மற்ற வெள்ளைக்கார படைகள் பின்வாங்கி ஓடின. இதனால் அன்று நடந்த உச்சக்கட்ட போரில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை காப்பாற்றப்பட்டது வெள்ளையத்தேவனால். பின் இரவு அந்த கோட்டையிலிருந்து கட்டபொம்மனும் மற்ற சேனைகளும் தப்பித்து சென்றனர்.
படைத்தலைவன் காலின்ஸை கொன்ற வெள்ளையத்தேவனை பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் வெள்ளி பரிசு தரப்படும் என ஆங்கிலேயர்களால் அறிவிக்கப்பட்டது. வெள்ளையத்தேவனை கைது செய்து விட்டாலோ அல்லது கொலை செய்து விட்டாலோ பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கைப்பற்றி விடலாம் என ஆங்கிலேய கேப்டன்கள் திட்டம் தீட்டினார்கள். அவர்கள் நோக்கம் வீரபாண்டிய கட்டபொம்மனை கூட பெரிதாக நினைக்கவில்லை. முழுக்க முழுக்க பல போர்களுக்கு தலைமை தாங்கும் வெள்ளையத்தேவனை கைது செய்வதிலேயே குறியாக இருந்தார்கள். அதனால் தான் பிடித்து கொடுப்பவர்களுக்கு அல்லது வெள்ளையத்தேவனை காட்டிக் கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் வெள்ளி பரிசு தரப்படும் என ஆங்கிலேயர்கள் அறிவித்தார்கள். அன்றைய கலெக்டராக இருந்த ஆங்கிலேய ஜாக்சன் துரை கணிசமான நிர்வாக மற்றும் இராணுவ அதிகாரிகள் இருந்தும் வீரபாண்டிய கட்டபொம்மன் தனக்கு வரி கட்ட மறுத்ததால் கோபம் அடைந்தான். கலெக்டரை எதிர்த்தவர்கள் தலை துண்டிக்கப்படுவது வழக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட முயன்றபோது ஆங்கிலேய படை அழிக்கப்பட்டது. கட்டபொம்மன் விடுதலையானார். இறுதியில் வீரர்களில் ஒருவர் துப்பாக்கியை எடுத்து கட்டபொம்மனின் மார்பை குறிவைத்தார். ஆனால் அவர் தூண்டுதலை இழுக்கும் முன் லெப்டினன்ட் கிளார்க் வெள்ளையத்தேவன் அவரது தலையை துண்டித்து கட்டபொம்மனின் உயிரை காப்பாற்றினார். சற்றும் எதிர்பாராத ஆங்கிலேயர்கள் அதிர்ந்து போனார்கள். மேலும் மேலும் ஆங்கிலேயர்களுக்கு பெரிய இழப்புகளை செய்து கொண்டிருந்தார் வெள்ளையத்தேவன். வெள்ளையத்தேவன் கட்டபொம்மனின் உயிரை காப்பாற்றாமல் இருந்திருந்தால் கட்டபொம்மனும் தமிழ்நாட்டின் தலை சிறந்த சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவராக திகழ்வதால் வரலாற்றின் போக்கு என்றென்றும் மாறியிருக்கும். இந்த வரலாற்று நிகழ்வுகள் அந்த பகுதி மக்களிடையே இன்றும் பெரிதாக பேசப்படுகிறது. வெள்ளைத்தேவனின் துணிச்சலை கிராமத்து நாடகங்களிலும் இன்றும் மேடைகளில் காணப்படுகின்றது. இந்த போர் பற்றி இன்றும் பல புத்தகங்களில் பல வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒரு நொடியில் கட்டபொம்மனை காப்பாற்றிய வெள்ளைத்தேவனின் இந்த செய்கையை கட்டபொம்மன் மறக்கவில்லை. வெகு விமர்சையாக கொண்டாடியது மட்டுமின்றி வெள்ளையத்தேவனின் வார்த்தை அந்த பகுதி முழுவதும் பரவுவதை உறுதி செய்தார். அதாவது அந்த பகுதி முழுவதும் வெள்ளையத்தேவனின் வீரமும் புகழும் பேசப்பட்டது. அவர் அவரை மரியாதையுடன் என் தந்தை என்று அழைத்தார். ஒரு தளபதியை ஒரு மன்னர் தந்தை தகப்பன் என்று அழைத்தது வரலாற்றில் இதுதான் முதன்முறை. காலப்போக்கில் தந்தை வெள்ளை என்று பெயர் மாறியது. மற்றவர்கள் அவரை பகதூர் என அழைத்தனர். இதுவே காலப்போக்கில் பகதூர் வெள்ளை ஆனது. அதனால் தான் பகதூர் வெள்ளை வெள்ளைத்தேவன் என்று இன்று வரலாறுகளில் அவர் பெயரை காண முடிகிறது. வெள்ளையத்தேவன் மிகவும் துணிச்சலானவர். சிறு வயதிலிருந்தே அவர் சண்டையிடுவதை விரும்பினார். போரில் ஒருபோதும் பயப்படவில்லை. உண்மையில் அது அவரை உற்சாகப்படுத்தியது. ஒவ்வொரு போரிலும் அவர் எந்த பயமும் இல்லாமல் முன்னணியில் இருந்து வழி நடத்துவார். அவர் எந்த போரிலும் தோற்றதில்லை. ஒப்பாரி பாடல் என்று ஒரு கவிதை இருந்தாலும் போருக்கு போகாதே என்று வெள்ளையத்தேவனின் மனைவி மூட நம்பிக்கையுடன் சொன்ன கதையின் அடிப்படையில் என் கணவனை போகாதே இந்த கவிதை உள்ளூரில் மிகவும் பிரபலமானது. பகதூர் வெள்ளை நகரின் நாட்டுப்புற இசையில் இது இடம்பெறுகிறது. தான் கெட்டிய மனைவி கூட போருக்கு போகாதீர்கள், ஒரு ஆபத்து இருக்கு என்று சொல்லும்போது கூட அதை பொருட்படுத்தாமல் போருக்கு சென்றவர்தான் பகதூர் வெள்ளையத்தேவர் என்பதை அந்த நாட்டுப்புற பாட்டு விளக்குகிறது. ஒரு போர் அறிவிப்பு வந்தவுடன் அவசர அவசரமாக வெள்ளையத்தேவன் போருக்கு கிளம்புகிறார். அவர் மனைவி வெள்ளையம்மாள் கர்ப்பமாக இருக்கிறார். அப்போது இந்த நேரத்தில் நீங்கள் போருக்கு செல்ல வேண்டாம் என்ற பதற்றத்தில் அவர் தடுக்கிறார். ஆனால் வீரக்குலத்தில் பிறந்தவர்கள் யாரும் போருக்கு போகக்கூடாது என்று சொல்லக்கூடாது, சந்தோஷத்துடன் போருக்கு அனுப்ப வேண்டும் என்று மனைவியிடம் கூறுகின்றார். அதை ஏற்று கணவன் வெற்றியோடு திரும்ப வேண்டும் என்று வீர திலகமிட்டு அனுப்புகிறாள் வெள்ளையம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆவணி திருவிழா திருச்செந்தூரில் நடந்து கொண்டிருந்தது. அதில் கட்டபொம்மனும் ஊமத்துரையும் கலந்து கொண்டனர். இதனை அறிந்து கொண்ட ஆங்கிலேய படை பாஞ்சாலங்குறிச்சியை கைப்பற்ற பெரும் படையுடன் வந்தது. கோட்டையை காக்கும் பொறுப்பில் இருந்தவர் வெள்ளையத்தேவன். வெள்ளையத்தேவனுக்கும் ஆங்கிலேய படைக்கும் பயங்கரமான போர் நடக்கிறது. இந்த செய்தி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஊமத்துரைக்கும் தெரிகிறது. உடனே அவர்கள் திரும்பி கோட்டை நோக்கி வருகிறார்கள். இங்கு படுபயங்கர ஆயுதங்களுடன் பீரங்கி போன்ற குண்டுகளுடன் ஆங்கிலேயர்கள் கோட்டையை தகர்க்கிறார்கள். முடிந்தவரை வெள்ளையத்தேவன் தலைமையில் உக்கிரமாக போர் நடக்கிறது. கோட்டையை கைப்பற்றுவதில் ஆங்கிலேயர்கள் பின்வாங்கவில்லை. வெள்ளையத்தேவன் தலைமையிலுள்ள சேனைகளும் பின்வாங்கவில்லை. உச்சக்கட்ட போர் நடந்து கொண்டிருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் வரும் வரை நாம் உயிரை கொடுத்தாவது கோட்டையை காப்பாற்ற வேண்டும் என்று சேனைகளுக்கு உத்தரவிடுகிறார். வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஊமத்துரையும் திருச்செந்தூரிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வருகிற நேரம் வரைக்கும் இங்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. பல வெள்ளைக்காரர்கள் உயிர் பறிபோகின்றன. பின்னர் அதிக எண்ணிக்கை கொண்ட படை வீரர்களுடன் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் வருவது கண்டு பின்வாங்கிய வெள்ளையர்கள் சிதறி ஓடுகிறார்கள். உயிரை கையில் பிடித்து கொண்டு போர் செய்த வெள்ளையத்தேவன் கோட்டையை காப்பாற்றி கட்டபொம்மனிடம் ஒப்படைக்கின்றார். ஒப்படைத்த மறுகணமே அதே இடத்தில் இறந்தும் விடுகின்றார். கோட்டையை காப்பாற்றும் பொறுப்பை தன் மன்னர் கொடுத்து விட்டார். தன் உயிரை கொடுத்தாவது இந்த கோட்டையை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வீரத்துடன் போரிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஒப்படைத்துவிட்டு வீர மரணம் அடைந்தார். அவர் இறந்த பிறகு பாஞ்சாலங்குறிச்சியின் அதிகாரம் ஆடத் தொடங்கியது. அதன் பிறகு கட்டபொம்மன் கைது, ஊமத்துரை தூக்கிலிடப்பட்டது என்று வரலாறுகள் மாறியது. பாஞ்சாலங்குறிச்சி வீழ்ச்சிக்கு காரணம் வெள்ளையத்தேவனின் மரணம்தான். வெள்ளையத்தேவன் கடைசி வரை உயிரோடு இருந்திருந்தால் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையும் உயிரோடு இருந்திருக்கும். வெள்ளையத்தேவன் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் திறமையான போர் வீரர், ஒரு விசுவாசமான அழகான மனிதர். அவர் கட்டபொம்மனின் தளபதி மட்டுமல்ல, அவருக்கு ஒரு மகன் போன்றவர். கட்டபொம்மன் பற்றி பேசும்போது வெள்ளையத்தேவனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இதன் காரணமாகவே கட்டபொம்மன் அவருக்கு பகதூர் பட்டம் வழங்கினார்.
மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.